நான் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. எனக்கு புரியலப்பா. நீங்கள் தமிழில் போடுங்க. இங்கிலீஷ் எனக்கு அவ்வளோக்கா வராது. இங்கிலீஷ் படிக்க தெரியாது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் படிப்பேன். இவ்வளோ எழுதி போட்டால் எனக்கு தெரியாது. நீங்கள் சொன்னையான்னு கேட்டேனா? என்னதுப்பா? நல்லா படிங்க. இன்னும் டைம் இன்னும் நல்லா படிக்கணுமா இன்னொரு டைமா? ம் படிப்போம். காலில் கலர் அடிச்சு வச்சிங்களே, அதான் வேற. காலில் கலர் அடிச்சு வச்சிருக்கணும். கையில் கலர் அடிச்சு வச்சது வேற மாற்றணுமா? Hi hello. இப்போ தெரிஞ்ச கலர் ஓ தெளி முடியல. என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் எக் ரைஸ்ப்பா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். My good. கஷ்டமா இருக்குங்க படிக்கிறதுக்கு. நீங்கள் தமிழில் போடுங்க. ஹாய் ஹாய் வணக்கம். புதுசாக வந்தவங்களாம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. தமிழ் எனக்கு தெரியாது. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் திருப்பூர்ப்பா. நீங்கள் எந்த ஊர்ப்பா? தமிழ் உங்களுக்கு தெரியாது, இங்கிலீஷ் எனக்கு தெரியாது. நான் என்ன பண்ணுவேன்?
சாந்தி அக்கா தூத்துக்குடி. ஆமா, சாந்தி அக்கா தூத்துக்குடி. ஹாய்ங்க, வணக்கம். நானும் திருப்பூர் தான். உங்களுக்கு சுடிதார் சூப்பர். ஓகே, ரொம்ப நன்றி. நானும் திருப்பூர் தானா? நீங்கள் எந்த ஏரியாண்ணா?